ஹை, பாக்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் மனுஷங்க, இட் மட்டும் ஒரு பொருள். I, you, he, she, it, we, they. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்க தான். இவங்களும் இவங்களும் ஒருத்தவங்க தான். இதுவும் ஒரு பொருள் தான். ஆனால் வியும் தே மட்டும் நிறையா பேர். இவங்களுக்கெல்லாம் கூட சென்டென்ஸ் எழுதுகிறப்போ வர்ற போகிற வேர்ப்ஸ் எல்லாம் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வெளியில் நிற்கிறாங்க. ஆம், is, R. இப்போது எந்த ஃப்ரெண்டு யாரோட போய் சேருவாங்கன்றதுக்கு ஒரு பாட்டாக படிக்கலாம். ஐயோட ஃப்ரெண்டு ஆமு, ஐயோட ஃப்ரெண்டு ஆமு, யூவோட ஃப்ரெண்டு ஆறு, யூவோட ஃப்ரெண்டு ஆறு. He she இட்டுக்கு ஒரே ஃப்ரெண்டு தானே, அது இஸ்ஸு பஸ்ஸு தானே, அது இஸ்ஸு பஸ்ஸு தானே. He she இட்டுக்கு ஒரே ஃப்ரெண்டு தானே, அது இஸ்ஸு பஸ்ஸு தானே, அது இஸ்ஸு பஸ்ஸு தானே. வீக்கும் தேக்கும் ஒரே ஃப்ரெண்டு தானே, அது யூவோட ஃப்ரெண்டு ஆறு, அந்த ஆறு ஜோறு தானே. வீக்கும் தேக்கும் ஒரே ஃப்ரெண்டு தானே, அது யூவோட ஃப்ரெண்டு ஆறு, அந்த ஆறு ஜோறு தானே.